வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் உள்ள விஎஸ் மருத்துவமனை மற்றும் விஎஸ் மருத்துவ அறக்கட்டளை இணைந்து பிப்ரவரி 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் சென்னை கிண்டியில் உள்ள ரமடா பிளாசாவில் விஎஸ் சர்வதேச துல்லிய புற்றுநோயியல் மாநாட்டை நடத்துகின்றன. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாநாட்டு நிகழ்வு புற்றுநோய்க்கு எதிரான போராட்டத்தில் புதிய மருத்துவ நுட்பங்களை வளர்ப்பதற்காக உலகளாவிய புற்றுநோயியல் நிபுணர்களை ஒன்று சேர்ப்பதன் மூலம் புற்றுநோய்க்கு எதிரான போராட்டத்தை தீவிரப்படுத்த உதவும். மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற நிபுணர்களால் நடத்தப்படும் இந்த மாநாடு துல்லியமான புற்றுநோயியல் துறையின் சமீபத்திய முன்னேற்றங்கள் பற்றிய விரிவான ஆய்வுக்கு களம் அமைக்கிறது. விஐபிஓஎஸ் 2024 மாநாடு புற்றுநோய் சிகிச்சையில் மாற்றத்தக்க முன்னேற்றத்தை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. நோயறிதல், பரிசோதனை, முன்கணிப்பு மற்றும் ஒருங்கிணைந்த கவனிப்பு மற்றும் சிகிச்சை ஆகியவற்றின் அவசியத்தை இம்மாநாடு உணர்த்துகிறது. மாநாட்டில் 100க்கும் அதிகமான கல்வியாளர்கள், முன்னணி மருத்துவ மையங்களைச் சேர்ந்த 200க்கும் அதிகமான பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். இது புற்றுநோயியல் சமூகத்திற்கு ஒரு குறிப்பிடத்தக்க கூட்டமாக அமையும். இம்மாநாட்டில் சமீபத்திய ஆராய்ச்சி, அதில் ஏற்றப்பட்ட முன்னேற்றங்கள், மருத்துவத்துறையில் புகுத்தப்பட்டுள்ள புதிய சிகிச்சை முறைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. குறிப்பாக இரத்த கட்டிகள் அல்லது லிம்போமாஸ், லுக்குமியாஸ், மைலோமாஸ், ஹோகிடின் நோய், எம்டிஎஸ் கட்டிகள், குறிப்பாக மார்பக கட்டி, நுரையீரல் கட்டி, தலை மற்றும் கழுத்து பகுதி கட்டி, பெருங்குடல் புராஸ்டேட் நோய் எதிர்ப்பு சிகிச்சை உத்திகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று அவர்கள் கூறினர்.
Dear friends, thank you for coming. Now, புற்றுநோய் சம்பந்தமான ஒரு கான்ஃபரன்ஸ் இது நடத்துகிறோம். இதில் தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான மருத்துவர்கள், புற்றுநோயை வைத்தியம் பண்ணுற மருத்துவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் சர்ஜன்ஸு, கொஞ்சம் ரேடியேஷன் ஆன்காலஜிஸ்ட், பட் மெயினாக மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட். ஏன்னா சாதாரணமாக இப்போ இருக்கிற புற்றுநோயை வந்து சர்ஜரி மூலமாகவும் ரேடியேஷன் மூலமாகவும் 100க்கு ஒரு 25 பேர் தான் குணப்படுத்த முடியும். அதுக்கு மேலே குணப்படுத்தணும்னா சிஸ்டமிக் ட்ரீட்மெண்ட் சொல்கிறோம். அதாவது ரத்தத்தின் மூலமாகவோ அல்லது வாய் வழியாகவோ மருந்துகளை செலுத்தணும். அப்படி பண்ணித்தான் இப்போ 70-80 பேரை நம்ம குணப்படுத்துகிறோம். ஆக இந்த மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட் வந்து இப்போ ஒரு 50 வருஷமாக பெரிய அளவில் டெவலப் ஆகிருக்கு. டே டு டே புதுசு புதுசாக மருந்துகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பொதுவாகவே டாக்டர்கள் வந்து அவங்களுடைய மருத்துவ அறிவை அவங்க அப்பப்போ புதுப்பிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். பழைய வைத்தியத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் புற்றுநோய் வைத்தியத்தில் இன்னும் அதிகமாக அதை பண்ணணும். பழைய வைத்தியத்தை மறந்து புது வைத்தியத்தை அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை பண்ணணும். நிறைய வைத்திய வசதிகள் வந்துருச்சு.
வெறும் கீமோதெரப்பி மட்டும் இல்லாமல் டார்கெட்டட் தெரப்பின்னு சொல்லி புற்றுநோய் திசுக்களை மட்டும் கொல்ற மாதிரி உள்ள மருந்துகள், அது போக நம்முடைய எதிர்ப்பு சக்தியையே பூஸ்ட் பண்ணி இம்யூனோதெரப்பின்னு சொல்கிறோம். புற்றுநோயை அழிக்கிறதுக்கான புது மருத்துவ வசதியெல்லாம் வந்திருக்கு. இது சம்மந்தமாக பேசுகிறதுக்கு தான் இப்போ இந்த ஒன்றரை நாள் இந்த கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள அவ்வளவு புற்றுநோய் மருத்துவர்களுமே வந்துட்டு இருக்காங்க, வர்றாங்க. இன்னும் ஈவினிங்கெல்லாம் இன்னும் வருவாங்க. இதனால பொதுவாக இது பரவலாக தமிழ்நாடு முழுவதும் மக்களுக்கு ஒரு லேட்டஸ்ட்டு மருத்துவ அறிவு அவங்களுக்கு போகும். அதனால மக்களுக்கு நல்ல பயன் ஏற்படும். பொதுவாக ஸ்டேஜ் 1, 2, 3 ஈஸியாக குணப்படுத்தலாம். ஸ்டேஜ் 4 வந்து சில வியாதிக்கு, உதாரணமாக லிம்போமா, லுக்கீமியா, அப்புறம் டெஸ்டிகுலர் டியூமர், அந்த மாதிரி சில வியாதிகள் தான். அது 100க்கு 10% தான் ஸ்டேஜ் 4ஆக இருக்கிறத குணப்படுத்த முடியும். மற்றபடி பெரும்பாலான வியாதிகளை ஸ்டேஜ் 3க்குள்ளே இருந்தால் தான் நம்ம குணப்படுத்துகிற மாதிரி வரும். உடம்பை எந்த உறுப்பை வேணாலும் பாதிக்கலாம். பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக மார்பக புற்றுநோயும் கர்ப்பப்பை புற்றுநோயும் அதிகமாக அவங்கள பாதிக்குது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் தொண்டை வாய் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், புராஸ்டேட் புற்றுநோய், இதெல்லாம் அதிக அளவில் மக்களை பாதிக்கும். நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்கு. லிம்பசைட்ஸ்ன்னு சொல்றது, டி லிம்பசைட்ஸ், பி லிம்பசைட்ஸ். அதுதான் நம்மளை கிருமிகள்கிட்டேருந்து காப்பாற்றுது. மற்ற கேன்சர் வராமையும் தடுக்கிறது அதுதான். ஆனால் நம்முடைய பழக்க வழக்கத்தினால இப்போ நம்ம நிறைய ஆண்கள் வந்து புகையில பிடிக்கிறாங்க, மது அருந்துறாங்க. அதனால அவங்களுடைய இம்யூன் சிஸ்டம் பாதிக்கப்படுது. அவங்களுக்கு அதனால புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டாகுது. ஆக இந்த இது வந்து நம்முடைய எதிர்ப்பு சக்தியை பாதிக்குது அந்த புற்றுநோய். அந்த எதிர்ப்பு சக்தியை வந்து பழையபடி ஆக்டிவேட் பண்ணி புற்றுநோயை கொல்றதுக்கு தான் இந்த இம்யூனோதெரப்பி. அந்த டி செல்ஸை வந்து பிளாக் ஆகியிருந்த டி செல்ஸை அன்பிளாக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி புற்றுநோய் செல்களை அழிக்கிறது தான் இந்த இம்யூனோதெரப்பி. இது பெரிய அளவில் வந்துட்டு இருக்கு. ரொம்ப முற்றின நிலையில் இருக்கிறவங்க கூட இந்த வைத்தியத்தினால குணமாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக இப்போ கல்லீரல் புற்றுநோய் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அறுவை சிகிச்சை பண்ணி குணப்படுத்தலாம். ரொம்ப முத்தி போனால் தான் கஷ்டம்.